இந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ம பார்க்கும் பொழுது நாம் கண்டிப்பாக வெற்றி பெற்றவர்களாக, அப்படி வெற்றி பெறுவதன் மூலம் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய கல்வியை பெற்றவர்களாக நாம் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். இதுல ஃபர்ஸ்ட் மாணவர்கள் நம்ம நல்லா வரணும், நம்ம நல்லா ஜெயிக்கணும், நல்லா முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற கட்டத்துல உங்களுடைய எதிர்மறை சிந்தனைகளை தூக்கி எறிந்து விடுங்கள். முதல் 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 மாணவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்ஸ், என்னால முடியாது, என்னால செய்ய முடியாது, இது ரொம்ப கஷ்டமா இருக்கும், கணக்கு பாடம் எனக்கு வராது, அறிவியல் வராது, மேத்ஸ் வராது, நான் படிக்க முடியாது, நான் வெளிநாட்டுக்கு தான் போலான் இருக்கேன், அந்த மாதிரியான எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள், எதை சொன்னாலும் எதிர்மறையாக சிந்திக்கிறது, எதை சொன்னாலும் முடியாது என்ற மனோபாவத்திலே துவங்குவது, எதை நினைத்தாலும் ஒரு உற்சாகமில்லாத மனநிலையிலே இருப்பது, அது மாதிரியான சிந்தனைகளை முதலில் மாணவர்கள் வெற்றியடைவதற்கு முதல் மூல காரணம் தங்கள் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை சிந்தனைகளை தூக்கி எறிந்துவிட்டு, அதாவது நேர்மறை சிந்தனைகளை, அந்த நேர்மறை சிந்தனைகள் மூலம் நீங்கள் வெற்றியை அடைந்தாலும் அடையாவிட்டாலும் கூட நேர்மறை சிந்தனைகளின் மூலம் உங்களுடைய பயணத்தை தொடங்கும் பொழுது கண்டிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய தோல்வி ஒரு காலத்தில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியாக உங்கள் முன்னால் வந்து நிற்கும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆக முதலிலே எதிர்மறை சிந்தனைகளை தூக்கி எறியுங்கள். எதிர்மறை சிந்தனைகளை தூக்கி எறிவதற்கு இப்ப இங்க ஒரு கணக்கு போட்டிருக்கு. இந்த கணக்கை எப்படி இருக்கு சொல்லுங்க தம்பி. அந்த கணக்குல என்னென்ன இருக்கு? அந்த கணக்கு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? உங்களுக்கு என்ன தெரியுது?
அது கணக்குன்னு தெரியுது. அது கணக்குன்னு தெரியுது.
கணக்குன்னு தெரியுது. கணக்குல உங்களோட நீங்க புரிஞ்சுக்கிட்டது என்ன?
அதை ப்ளஸ் பண்ணால் 4ன்னு தெரியுது.
தப்பா தெரியுது.
என்ன தப்பா தெரியுது? 3 + 1 7. இவர் நம்ம 4 கணக்கு போட்டிருக்கோம், அதில் என்ன நீங்க பார்த்திருக்கேன்னு சொல்லும் பொழுது அது தப்பா தெரியுதுங்கிறாரு. உங்களுக்கு என்ன தெரியுது?
தப்பா இருக்கு.
தப்பா தெரியுது. 3 + 1 7ங்கிறது தப்பா தெரியுதுங்கிறார். இங்க 4 கணக்கு கொடுத்திருக்கோம். 2 + 2 4, 3 + 3 6, 3 + 1 7, 4 + 2 6. இந்த 4 கணக்குல 3 கணக்கு ரைட்டா இருக்கிறது மாணவர்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. 3 கணக்கு சரியா இருக்கு, ஒரே ஒரு கணக்கு தான் தப்பா இருக்கு. ஆனா நம்ம முதல்ல அப்ரோச் பண்ணும் பொழுது அந்த கணக்கு தப்பு, அது தப்பு, அந்த ஒன்னத்தான் சொல்றமே தவிர 3 நல்லா இருக்கக்கூடியதை யாருமே சிந்திக்கிறது இல்லை, யாருமே பார்க்கறது இல்லை. 3 நல்லா இருக்கு சார், அந்த ஒண்ணுல சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கு சார், ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு, அந்த 3 நல்லா இருக்கு, அதுதான் நேர்மறை சிந்தனை. இந்த ஒரு கணக்கு தப்பா இருக்கு, இந்த தப்பு இருக்கு பாரு. சட்டையில யாராவது ஒரு இதுல போகும்போது ஸ்கூல்ல மை அடிச்சுட்டு போயிருவாங்க, ஒரு சின்ன டிராப் சட்டையில மை விழுந்துரும். ஏ சட்டை பூரா மையா போச்சுப்பா, சட்டப்புறம் மையா இருக்குடா, ஆனா மை இருக்கிறது எப்படின்னாக்கா 2-3 டிராப் தான் இருக்கும். நம்மளுடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்கள், நம்முடைய பார்வைகள் எப்படி இருக்குன்னா சட்டப்புறம் மையா இருக்கும். சிந்தனைகளை நேர்மறை சிந்தனையோடு பாருங்கள். நேர்மறையோடு சிந்தனையோடு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த எதிர்மறை சிந்தனைகள் நம்மை விட்டு சென்றுவிடும். எதிர்மறை சிந்தனைகள் நம்மை ஒரு நல்ல நிலைக்கு எடுத்து செல்லவே செல்லாது. அதாவது இது யார் எல்லாருக்குமே, எல்லா மாணவர்களுக்குமே, குறிப்பாக நம்முடைய சமுதாய மாணவர்களுக்கு இது மாதிரியான நிறைய நம்ம கணக்குகள் நிறைய பிராக்டிஸ் பண்ணுவோம். அதுக்கு டைம் இல்லாதனால ஒரு இன்ஃபர்மேஷன் மாத்திரம். ஆக எந்த நிகழ்வுக்கு எந்த நிகழ்ச்சிக்கு நம்ம முதலில் போகும் பொழுதோ, அந்த எந்த செயல்பாட்டை முதலில் ஆரம்பிக்கும் பொழுதோ, எந்த படிப்புகளை முதலில் ஆரம்பிக்கும் போதோ, இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னாக்கா, படிப்பு இருக்கு மேசித்தனை ஒரு இது போட்டிருக்காங்க, ஒரு அறிவியல்ல ஒரு 15 எஸ்ஏ இருக்குன்னாக்கா அதுல ஏதாவது 2 எஸ்ஏ 3 எஸ்ஏ புரியாம இருக்கலாம் உனக்கு. அதுல 2 எஸ்ஏ 3 எஸ்ஏ ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். அதை வைத்துட்டு எல்லாமே கஷ்டமா இருக்கும், அறிவியல்னாலே எனக்கு பிடிக்காது, அறிவியல்னாலே எனக்கு வராது. ஆனா பாக்கி இருக்கக்கூடிய 15 எஸ்ஏ ஈஸியா இருக்கும், அதை படிச்சு அதிக மதிப்பெண்கள் எடுக்கலாம். அந்த மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய எஸ்ஏக்களை படிச்சுட்டு கஷ்டமா இருக்கக்கூடியது விடலாம். அந்த மாதிரியான சிந்தனைகள் மாணவர்களுடைய எண்ணங்களுக்கு வருவது கிடையாது. மாணவர்கள் மனதிலே எந்த 1 2 கஷ்டமாக தெரிகிறதோ அந்த 1 2 மாத்திரம் வைத்துக் கொண்டு அதனுடைய முழு ஹிஸ்டரியையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மோசமான எதிர்மறை சிந்தனை இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கும். ஆக மாணவர்கள் எல்லோரும் எதிர்மறை சிந்தனை உள்ள இதங்களை தூக்கி, எதிர்மறை சிந்தனை உள்ளவங்க யாருமே எதுவுமே ஜெயிக்க முடியாதும்பாங்க. ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. ஒரு கணவன் தன்னுடைய மனைவி இறந்து போனதுக்கு பிறகு கணவன் மனைவி அடக்கிட்டு அவருடைய அடக்க ஸ்தலத்துல நின்னுக்கு நிக்கிறாரு. எல்லோருமே அடக்க வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க, அடக்கம் பண்ணவங்க எல்லாமே போயிட்டாங்க. அந்த கணவர் மாத்திரம் தனியா அப்படி நிக்கிறாரு. பக்கத்துல அவருடைய ஃப்ரெண்டு நிக்கிறாரு. அந்த ஃப்ரெண்டு வாங்க போவோம் அப்படின்னு அவர் கணவரை கூப்பிடும் பொழுது கணவர் அந்த மயத்தாங்குழியை பார்த்துட்டு ஒரு சின்ன சிரி ஒரு நக்கலை ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அப்படி வர்றாரு. பக்கத்துல இருக்கக்கூடிய ஃப்ரெண்டுக்கு ரொம்ப ஆச்சரியம் போச்சு. என்ன மனைவி இறந்து போயிட்டாங்க, நான் இவ்வளவு நேரம் நிக்கிறது ரொம்ப சோகமா நிக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், வரும்பொழுது இப்படி சிரிச்சுட்டு வர்றிய என்ன சங்கதி அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த கணவர் சொல்றாரு, இவ்வளவு காலம் இருக்கிற காலம் பூரா ரொம்ப எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு இந்த பொம்பளை, எப்ப பார்த்தாலும் எது பார்த்தாலும் எனக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பா, நான் என்ன சொன்னாலும் என்னோட போட்டியா வந்துகிட்டே இருப்பா. போன வாரம் நல்லா இருக்கும்போது கூட நான் எப்பவும் உனக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், நான் செத்தாலும் கூட என்னைய புதைச்சாலும் கூட நான் தோண்டி வந்து துளியிலே இருந்து பறிச்சுக்கிட்டு வந்து நான் உன்னைய சும்மா விடமாட்டேன், உன்னைய நல்லா வாழ விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு இந்த பொம்பளை அப்படின்னு அந்த கணவர் நண்பர்கிட்ட சொல்றாரு. சரி, அதான் இறந்து போயிட்டதை இப்ப அதுக்கு என்ன அப்படின்னு அந்த நண்பர் கேட்கும் பொழுது அந்த கணவர் சொன்னாரு, அவர் வந்தாலும் வந்துருவா அப்படிங்கிறதுக்காக தான் அவளை குப்பரை போட்டு புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப குப்பரை போட்டு புதைக்கும் பொழுது அவளோட தோண்டி போகும்போது எப்படி இருக்கும், எதிர்மறை சிந்தனைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த கதையை சொன்னது. அதே மாதிரி எந்த எதிர்மறை சிந்தனைகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். கஷ்டம் நேர்மறை சிந்தனைகளோடு போவதற்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். ஆரம்பத்துல கஷ்டம் என்பது இல்லாமல் இருக்காது. எந்த கஷ்டங்கள் மாணவர்களுக்கு அல்லது மக்களுக்கு அல்லது நண்பர்களுக்கு அல்லது பெற்றோர்களுக்கு யாருக்குமே ஒரு சிறப்பான ஒளிமயமான எதிர்காலத்தை அடையும் பொழுது கஷ்டத்தை சந்தித்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும். இதுதான் இயற்கையினுடைய நியதி. இந்த இயற்கையினுடைய நியதியை சந்திக்காதவர்கள் கண்டிப்பாக எந்தவித நன்மைகளையும் அனுபவிப்பது மிகவும் கஷ்டம். இப்ப இதுல பாத்தீங்க.